ShaMedia TamilIslam பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள பல பேர் நினைச்சுக்கிட்டு இருப்போம், நம்மளுடைய துவாக்கள் ஏன் இன்னும் நிறைவேறவில்லை என்று. உண்மையிலேயே நமது பிரார்த்தனைகள் நிச்சயம் ஏற்கப்படும் என்று Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதி அளித்த மிக முக்கியமான ஆறு நேரங்கள் இருக்கின்றன. இந்த நேரங்களில் நம்ம Dua செய்தால் இன்ஷா அல்லாஹ் நம்மளோட Dua கண்டிப்பா நிறைவேறும். இந்த ஆறு பொன்னான நேரங்களை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். இரவு கடைசி மூன்றில் ஒரு பகுதி. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவின் கடைசி பகுதி வரும்போது நமது இறைவன் கீழ்வானத்திற்கு இறங்கி வருவான். அப்போது என்னை அழைப்பவர் உண்டா, நான் அவருக்கு பதிலளிப்பேன். என்னிடம் கேட்பவர் உண்டா, நான் அவருக்கு கொடுப்பேன் என்று கூறுவான். இந்த வசனம் இடம்பெற்ற நூல் சஹீஹல் புகாரி Hadees எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு, சஹீஹ் முஸ்லிம் Hadees எண் எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு. இதன் விளக்கம்: இரவில் கடைசி பகுதிக்கும் ஃபஜ்ரு தொழுகைக்கு சற்று முன் உள்ள இந்த நேரம் துவாக்கள் நிறைவேற மிக வலிமையான நேரமா இருக்குது. அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்க அந்த நேரத்துல எழுந்திருச்சு அல்லாஹ் சுபஹான தாலா கிட்ட Dua கேட்டா அது எந்த துவாவா இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் சுபஹான தாலா ஏற்கிறான். அந்த துவாவை அல்லாஹ் சுபஹான தாலா கபூல் செய்கிறான். அடுத்தது இரண்டாவது நேரம், பாங்கு ஒலித்த பின் நம்ம கேட்கும் துவாவானது உடனே அல்லாஹ் சுபஹான தாலாவால நிறைவேற்றப்படுது, அது நிராகரிக்கப்படுவது கிடையாது. இந்த வசனம் சுனான் அபுதாவூத் Hadees எண் ஐநூத்தி இருபத்தி ஒன்னுலையும் சுனான் அல் திர்மிதி Hadees எண் இருநூத்தி பன்னெண்டுலையும் இடம்பெற்றிருக்கு. இதன் விளக்கம்: பாங்கு முடிஞ்சதும் நீங்கள் பாங்குக்கு பதில் கூறிவிட்டு உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் மனம் உருகி அல்லாஹ் சுபஹான தாலா கிட்ட Dua செய்யுங்க. எந்த துவாவா இருந்தாலும் சரி, அது நிறைவேறும். இந்த நேரம் உங்கள் Dua ஏற்கப்படும் நேரமா இருக்குது. மூணாவது நேரம் பாங்கு மற்றும் இக்காமத் நடுவில். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் செய்யப்படும் Dua எப்போதும் நிராகரிக்கப்படாது என்று. இந்த வசனம் வந்து சுனான் அபுதாவூத் Hadees எண் ஐநூத்தி இருபத்தி ஒன்னுலையும் சுனான் அல் திர்மிதி Hadees எண் இருநூத்தி பன்னெண்டுலையும் இடம்பெற்றிருக்கு. இதோட விளக்கம் வந்து தொழுகைக்காக இக்காமத் செல்வதற்கு முன் கிடைக்கிற அந்த சில நிமிடங்களை நம்ம வந்து வீண் பேச்சுக்கள்ல செலவழிக்காம கட்டாயம் Dua செய்வதற்காக அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்துல உங்க கோரிக்கை அல்லாஹ்விடம் நேரடியாக சென்றடைகிறது.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது நான்காவது நேரம். தொழுகையின் இறுதியில், அதாவது தஸ்லீம் கூறுவதற்கு முன் அத்தஹியாயத்து மற்றும் சலவாத்துக்களை சொல்லி முடித்த பிறகு நாம் சலாம் கூறி தொழுகையை முடிப்பதற்கு முன் கேட்கப்படும் Dua மிக வல்லமை வாய்ந்தது. அது சுனான் அபுதாவூத் Hadees எண் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டுலையும் ஜமீர் திர்மிதி Hadees எண் மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலையும் இடம்பெற்றிருக்கு. இதோட விளக்கம், Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்துல தான் மிக மிக அதிகமான துவாக்களை செய்தாங்க. இதுதான் தொழுகையின் இறுதி கட்டம். இந்த நேரத்துல நீங்க கேட்கும் Dua அல்லாஹ்விடம் மிக பிரியமானதாமே இருக்கும். அதனால அல்லாஹ் சுபஹான தஆலா உங்கள் துவாவை உடனே அங்கீகரிக்கிறான். அடுத்ததா ஐந்தாவது நேரம். அது வெள்ளிக்கிழமை ஜுமா நாள் அன்று Dua ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. பலமான ஆதாரங்களின்படி இது அஸ்ர் தொழுகைக்கும் சூரியன் மறைவதற்கும் இடைப்பட்ட நேரமாகும். இந்த வசனம் இடம்பெற்றிருக்கிற நூல் வந்து சஹீஹ் முஸ்லிம் Hadees எண் மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆகும். இதோட விளக்கம் வந்து இந்த பொன்னான நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நேரத்துல கேட்கப்படும் எந்த துவாவா இருந்தாலும் சரி, அது மறுமைக்கான சொர்க்கத்தின் வாசலை நம்ம தட்டுவதற்கு சமமா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததா ஆறாவது நேரம். ஜும்மா குத்பாவின் போது வெள்ளிக்கிழமை இமாம் அவர்கள் மிம்பரில் ஏறி குத்பாவை ஆரம்பிக்கும் நேரம் அது. இது வந்து சஹீஹல் புகாரி Hadees எண் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு என்ற நூல்ல இடம்பெற்றிருக்கு. இதோட விளக்கம் வந்து நீங்க குத்பாவை கேட்டு கொண்டிருக்கும் போதே உங்க மனசுக்கு ஆழமான கோரிக்கையும் துவாக்களையும் அல்லாஹ் சுபஹான தாலாவிடத்துல கேளுங்க. அல்லாஹ் சுபஹான தாலாவோட அருள் வந்து இந்த நேரத்துல மிக நெருக்கமா இருக்குது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆறு நேரங்களும் நம்முடைய ஆயுதமான துவாவுக்கு அல்லாஹ் சுபஹான தாலா வழங்கியிருக்கும் பொக்கிஷங்கள். இவற்றை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம உறுதியா பின்பற்றுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபஹான தாலா நம்ம அனைவரோட துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.